ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். செல்வ செழிப்போட வாழணும், பண கஷ்டம் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். மகாலட்சுமி தாயாரை மட்டும் நம்ம வழிபாடு செய்தோன்னா நமக்கு செல்வ செழிப்புங்கிறது ஏற்படாது. தாயாரை வழிபாடு செய்வதற்கு முன்னாடி பெருமாளை நம்ம வழிபாடு செய்யணும். அப்போ தான் தாயாரோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சாதாரணமாக மகாலட்சுமி வழிபாடு செய்வதாக இருந்தால் கூட கண்டிப்பாக இந்த முறையில் நம்ம வழிபாடு செய்யணும். அப்படிப்பட்ட பெருமாளுக்கு உரிய திதி ஏகாதசி திதி. அதுலேயும் சனிக்கிழமையில் வருது. ஐப்பசி மாத சனிக்கிழமையில் வளர்பிறை ஏகாதசி வருது. நம்முடைய பண கஷ்டம் முற்றிலும் தீர கண்டிப்பாக இந்த நாளில் நம்ம பெருமாள் வழிபாடு செய்யணும். விரதங்கள்லேயே ரொம்ப சிறப்பு வாய்ந்த விரதம் ஏகாதசி விரதம். மாதத்தில் ரெண்டு முறை வரும். ரெண்டு நாட்கள்லையுமே நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது தாயாரோட அனுகிரகமும் பெருமாளின் அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு விதமான பெயர்கள்ங்கிறது இருக்குது. ஏகாதசியில் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டாகுங்கிறது கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கும் உண்மை கூற்று. ஏகாதசி விரதத்தை முறைப்படி இருக்க முடியாதவங்க கூட எளிமையான முறையில் கூட நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அந்த நாளில் ஒரு நாள் மட்டும் அசைவத்தை தவிர்த்துட்டு நம்ம நார்மலாகவே நம்ம பெருமாளை நம்ம வழிபாடு செய்தாலே அதற்குரிய பலன்கிறது கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்றாம் தேதி மாதத்தின் ஆங்கில மாதத்தின் முதல் நாளே வந்து உங்களுக்கு ஏகாதசி திதிங்கிறது வருது. ரொம்ப விசேஷமான இந்த ஐப்பசி மாதத்தில், துலா மாதம்னு சொல்லக்கூடிய இந்த ஐப்பசி மாதத்தில் ஏகாதசி விரதம்ங்கிறது சிறப்பு வாய்ந்த ஒரு ஒரு நாள்னே சொல்லலாம். அந்த நாளில் நீங்கள் அதுவும் சனிக்கிழமையிலேயே பெருமாளுக்குரிய சனிக்கிழமையில் பெருமாளுக்குரிய ஏகாதசி திதிங்கிறது வருது தான் நமக்கு விசேஷமானது. நமக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டகரமான நாள்னு சொல்லலாம். பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி பெருமாளை நினைத்து விரதம் இருங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே வழிபாடுகள் செய்து முடிச்சுட்டு விரதத்தை பூர்த்தி செஞ்சுக்கலாம். விரதம் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க சாதாரணமாக இந்த வழிபாடை மட்டுமாவது நீங்கள் செய்யுங்க. இந்த வழிபாடு நீங்கள் இரவு பத்து மணிக்குள்ளே எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ ஏகாதசி திதி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, அதாவது ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிகாலை நான்கு முப்பத்தி இரண்டுக்கு ஏகாதசி திதி தொடங்குது. ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாலை மூணு ஆறு வரைக்குமே மூணு ப ஆறு வரைக்குமே ஏகாதசி திதிங்கிறது இருக்குது. இப்போ சனிக்கிழமை முழுவதுமே உங்களுக்கு ஏகாதசி திதி. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாடை சனிக்கிழமை இரவு பத்து மணிக்குள்ளே நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இதை செய்யணும்னா கண்டிப்பாக தலைக்கு குளிச்சிருக்கணும், அசைவத்தை தவிர்த்திருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பூஜை செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கும் பெருமாள் படத்திற்கும் துளசி மாலை சாற்றுங்க. வாசனை மகிழ்ந்த மலர்கள் சாற்றுவது ரொம்பவே நல்லது. அதே போல் துளசி இலைகளை வைத்தும் நீங்கள் தீபம் ஏற்றலாம். ஒரு தாம்பூலத்தட்டில் துளசி இலைகள் ஒரு கைப்பிடி அளவு வைத்து அதில் சில்லற காசு போட்டுட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. தீபம் எரிஞ்சு முடித்ததும் அந்த காசை நீங்கள் பணம் வைக்க இடத்துல வச்சுக்கலாம். அடுத்த நாள் வந்து துளசி இலைகளை நீங்கள் ஓடுற தண்ணியிலையோ கால்படாத இடத்துலையோ நீங்கள் போட்டுடலாம். அதே போல் தண்ணீரில் துளசி இலைகளும் பச்சை கற்பூரம் இருந்தால் கொஞ்சம் போட்டு ஒரு ஏலக்காய் பிச்சு போட்டு நீங்கள் அந்த தண்ணியை கூட வைக்கலாம். அந்த தண்ணி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நீங்கள் உங்கள் வழிபாடு முடித்ததும் அந்த தண்ணீரை நீங்கள் குடிக்கலாம், வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுக்கலாம், வீடு முழுவதும் தெளிச்சும் விடலாம். அதனாலே நம்ம வீட்டில் உள்ள வறுமைங்கிறது நீங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வழிபாட்டுக்கு பெருமாளுக்கு முன்னாடி ஒரு மூன்று விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இந்த மூன்று விளக்கும் வடக்கு திசை பார்த்து இருக்கணும். கண்டிப்பான முறையில் நெய்வேத்தியமாக நீங்கள் பால் பாயசம் வைக்கலாம். அது முடியாதுன்னா காய்ச்சின பாலாவது வைங்க. இப் இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு துளசி இலைகள் நல்லா நிறைய வச்சுக்கோங்க கையில். துளசி இலைகளை வச்சுட்டு பெருமாளோட படத்திற்கு முன்னாடி இந்த நாமத்தை இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி நூற்றி பதினோரு முறை துளசி இலைகளால் நீங்கள் அர்ச்சனை செய்யணும். ஓம் நமோ கோவிந்தாய நமோ நமக, ஓம் நமோ கோவிந்தாய நமோ நமக. இந்த மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை சொல்லி அர்ச்சனை செய்யணும். எப்படி அர்ச்சனை செய்யறதுனால பெருமாளோட அருளால் நம்முடைய பண கஷ்டங்கிறது தீரும். விரதங்கள்லேயே ரொம்ப சிறப்பு வாய்ந்த விரதமாக இருக்கக்கூடியது ஏகாதசி விரதம். இந்த விரதம் இருக்க முடியாதவங்க கூட இந்த எளிமையான வழிபாட்டு முறையை நீங்கள் பின்பற்றும் பொழுது பெருமாளோட அருளால், அவங்களுடைய அந்த அருளால் கண்டிப்பாக நம்முடைய வறுமை நீங்கும், பண கஷ்டம் தீரும், பண வரவு அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும். நிச்சயமாக நமக்கும் ஒரு கோடீஸ்வர யோகத்தை பெருமாள் தருவாங்க. மாதம் மாதம் வரக்கூடிய இந்த இரண்டு ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசியை நீங்கள் வந்து அதை மட்டும் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக ஏகாதசி விரதத்தின் மகிமையால் உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறும். முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். வருகிற சனிக்கிழமை ஏகாதசியை தவற விடாதீங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.